நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, மூணு ஐம்பது பைசாக்களை பற்றி பார்க்க போகிறோம். அரை ரூபாயின்னு போட்டிருக்கக்கூடிய இதுவும் ஐம்பது பைசா தான் ஒரு காலத்தில். அதனால் மூணையும் ஒன்றா வச்சுட்டேன். சரிங்களா? இதை நாம் ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முதல்ல இந்த அரை ரூபாயை பார்த்துருவோம். One by two. இந்த நாணயங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயங்களுங்க. இதோடு சேர்த்து ஒரு கால் ரூபாயும் அடிச்சிருக்காங்க. மும்பை மின்ட்டில் அடித்த இந்த நாணயம் நிக்கலில் செய்யப்பட்டதுங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா நூறு ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் போகக்கூடிய ரேர் வகை நாணயங்கள் இது. சரிங்களா? நாணயம் உங்கள் கையில் இருக்கிற கண்டிஷனை பொறுத்து இதனுடைய விலை போகும். நூறு ரூபாய் அப்படிங்கிறது வந்து ஒரு அடிமட்ட நாணயத்துக்கு அடையாளம் தெரியாத ஒரு அழுக்கு பிடிச்சி ரொம்ப நாளாக கிடப்பில் போட்ட மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். நூறுரூபா, இரநூறுபா, ஐநூறுரூபா, அடுத்தது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகுங்க. நீங்கள் எந்த மாதிரி வச்சுருக்கிறீங்கிறத பொறுத்து இந்த அஞ்சு விலைகளும் போகும். யுஎன்சி கண்டிஷனில் மூவாயிரத்தி ஐநூறு, எக்ஸ்ஃபைனில் ஐநூறு, வெரிஃபைனில் இரநூறு, ஃபைன் கண்டிஷனில் நூறுரூபா. சரிங்களா? ஆக மொத்தம் இது வந்து ஒரு ரேர் வருட நாணயம். புத்தம் புதிய நாணயமாக இருந்தால் உங்களுக்கு இந்த விலை மூவாயிரத்தி ஐநூறு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நாம் அடுத்து ஒரு நாணயத்தை பார்ப்போம். இதை பார்த்துருவோம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஹைதராபாத் மின்ட்டு. ஆனால் நம்ம பார்க்க நினச்சது பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுங்க. இது வந்து ஸ்கேர் நாணயம், அது ரேர் நாணயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மும்பை மின்ட்டு ரேர் நாணயங்க. புத்தம்புது யுஎன்சி கண்டிஷனில் நீங்கள் இந்த நாணயத்தை வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு அது பத்தாயிரம் ரூபா. சரிங்களா? யுஎன்சி நல்லா கேட்டுக்கோங்க, யுஎன்சி ரேட்டில். அதுலேயும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மும்பை மின்ட்டில். சரிங்களா? ஏன் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மாதிரியான நாணயங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் வரிசையாக அடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் மற்ற வருடங்களையும் மும் மின்ட்டுகளையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் விலை பேசக்கூடாது இல்லையா? புரிஞ்சுக்கங்க முதல்ல.
இது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் நிக்கலில் அஞ்சு கிராம் எடையில் இருபத்தி நாலு மில்லி மீட்டர் விட்டத்தில் வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு நாணயங்க. இது வந்து ரெண்டு மினிட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே மின்ட்டும் கல்கத்தா மின்ட்டும். இதில் பாம்பே மின்ட்டு தான் வந்து நல்ல rare coin, Calcutta scarce coin. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம் இன்னொரு வீடியோவில். இந்த எழுபத்தி எட்டு நாணயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா ஒரு க கடைசி கண் கடைசி கண்டிஷனில், அதாவது வெரிஃபை கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நாணயமே உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் நாலாயிரம் ரூபாய்க்கு போகும். சரிங்களா? அதனால் அந்த நாணயம் நல்லா கேட்டுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மும்பை மின்ட்டு நாணயம். அந்த நாணயம் உங்கள்கிட்ட இருந்தால் கால் பண்ணுங்கள். சரிங்களா? இதே வகை நாணயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயும் ஒரு ரே ரேர் நாணயங்கள் இருக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா எண்பதில் பார்த்திங்கன்னா வந்து பாம்பே கல்கத்தா அப்படின்னு ரெண்டு மின்ட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து கல்கத்தா மின்ட்டு வந்து ரேருங்க. அது எவ்வளோ போகுதுன்னா நூறுரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகுது. நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த நாணயம் உங்கள்கிட்ட எந்த கண்டிஷனில் உங்கள் கையில் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரியான விலை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, இதுவும் அதே ரேட் தாங்க. நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே வரும். இப்போ என்கிட்ட இருக்கிற மாதிரியான ஒரு நாணயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அது நூறுலேருந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூபாய்க்குள்ளே போகுங்க. சரிங்களா? ரேர் காயின்கள் தான் இந்த விலை போகும், மற்ற நாணயங்கள் போகாதுங்க. இது எண்பத்தி மூணு வந்து நல்ல ஒரு ரேர் மின்ட்டு தான். அது கிடச்சதுன்னா எடுத்து வைங்க. எண்பத்தி மூணு, எண்பது, எழுபத்தி எட்டு இந்த நாணய வகைகளில் வந்து நிறைய ஸ்கேர் நாணயங்கள், எதிர்காலத்தில் ரேர் ஆகக்கூடிய ஸ்கேர் நாணயங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த நாணயங்கள்லாம் இருந்ததுன்னா அப்படியே சேமித்து வைங்க, விலை பேசாதீங்க. விலை பேசுனா இதை வந்து அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் தான் இப்போ கேட்பாங்க. இது ரேரான பிற்பாடு கே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நூறுரூபாயிலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அதனால தான் உங்களை சேமித்து வைங்கன்னு சொல்கிறேன். சரிங்க, நாம் அடுத்த காயினுக்கு போவோமா? நாம் அடுத்த நாணயத்துக்கு போவோம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அடித்த ஒரு நாணயங்க. இது பார்த்திங்கன்னா எந்த வருஷங்களில் இதை அடித்தாங்கன்னா, இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்கங்க. சாரி, ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதுலேயும் உங்களுக்கு ஸ்கேர் காயினுங்க அதிகமாக இருக்குது. ஆனால் ரேர் காயின்னு பார்த்தாக்கு தொண்ணூற்றி மூணு தாங்க இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தான் இவ ரேர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த ஃபெராண்டிக்ஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அடித்த நாணயம் மூணு புள்ளி எழுபத்தொம்போது கிராம்ஸில் இருக்குதுங்க. இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமான ஷேப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாணயம் என் கையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல உயர்தரமான நாணயம். இதனுடைய அடித்த காலகட்டங்கள்னு பார்த்தோம்னா தொண்ணூற்றி மூணில் பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா இது நாலு மின்ட்டுகள்லையுமே அடிச்சிருக்கிறாங்கங்க. பாம்பேயும் வந்து இதுக்கு நிகரான விலையை தான் கொண்டிருக்குது. அதாவது ஹைதராபாத்தும் பாம்பேயும் ஒரே ஒரே வகை ரேர் நாணயங்களாக இருக்குது. எப்படின்னா இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா ரெண்டே விலை தாங்க. ஐநூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும். சரிங்களா? தொண்ணூற்றி மூணு எட்நூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். சாரி, ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். இந்த ரெண்டு ரேர் மின்ட்டுகளும் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதையும் பத்திரப்படுத்துங்க. அதுக்கும் இன்னும் நிறைய காலகட்டங்கள்லாம் இருக்குது. இன்னும் அரிய வகையாக அறியப்படுறதுக்கு முன்னால் நீங்கள் இதை விலை பேசுனீங்கன்னா உங்களுக்கு இப்போ இதை ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்குள்ளே தான் கேட்பாங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் நாணய கண்காட்சி போய் விற்க போ போகிறதில்ல. மற்றபடி ஆன்லைன் விற்பனையே நமக்கு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் சேமித்து வைங்க. சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.